நம்முடைய Poraali media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பூம்புகார் மகளிர் மாநாடு நடைபெற இருக்கின்ற மாநாட்டு திடலில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பிரம்மாண்ட பந்தலுக்கு கீழே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டு பந்தலுக்கு, மாநாட்டு திடலுக்கு பல்வேறு மாநில மாவட்ட நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்கள் இந்த 2-3 நாட்களாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். மாநாட்டு திடலை பார்வையிடுகிறார்கள். மாநாட்டுக்கான பணிகளை அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பூம்புகார், தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் களப்பணிகளை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த களப்பணியை ஒருங்கிணைப்பதற்காக இந்த மாநாட்டு பந்தலுக்கு தற்போது வந்திருக்கின்ற வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களின் அமைப்பு செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார். அவரோடு இன்றைக்கு இந்த மாநாட்டு பந்தலில் நீங்கள் வந்திருப்பதன் நோக்கம் என்ன? இவ்வளவு நாள் இல்லாமல் இப்பொழுது இந்த மாநாடு இவ்வளவு வேகம் எடுத்திருப்பதற்கு காரணம் என்ன? இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்? அதே நேரத்தில் நீங்கள் பொறுப்பேற்றிருக்கின்ற அந்த 3 மாவட்டங்களிலிருந்து எவ்வளவு மகளிர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள்?
அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களிலிருந்து 30,000க்கும் மேற்பட்ட மகளிர்கள் நம் மாநாட்டுக்கு வருவதற்கு தயார் நிலையில் உள்ளார்கள். அவர்களுக்கு வாகன ஏற்பாடுகளெல்லாம் செய்துவிட்டு தற்போது மருத்துவர் ஐயா நம்முடைய குலதெய்வம் அவர்கள் இங்கே மாநாட்டு பணிகளை கவனிப்பதற்காக இங்கே என்னை ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு ஆமா கிருஷ்ணன் அவர்களை என்னை இங்கே நியமனம் செய்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டு பணிகளை பூம்புகார் சுற்றியுள்ள அனைத்து ஒன்றியங்களுக்கும் நாங்கள் சுற்றி பெண்களை சந்தித்து அணை கடலான திரண்டு வர வேண்டும் என்று அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மக்களும் ஆவலாக மருத்துவர் ஐயா அழைக்கின்றார்கள். அவர்கள்தான் எங்களுக்கு குலசாமி, அவர்கள்தான் எங்களுடைய வழிகாட்டி என்று ஆவலோடு அங்கே எங்கே சென்றாலும் அங்கே எல்லா மக்களும் மகளிர்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் வருகிறோம், ஐயா அவர்கள் வழிகாட்டுதல்படி நாங்கள் நடக்கிறோம் என்று ஐயா அவர்கள் மட்டுமே எங்களுக்கெல்லாம் குலதெய்வம், அவர்களை மட்டும் அவர்கள் என்ன சொல்கிறோம் அதை மட்டும்தான் நாங்கள் செய்வோம் என்று பெண்கள்லாம் ஆரவாரத்தோடு பேசி கொண்டிருக்கின்றவர்களை பார்த்து நாங்கள்லாம் மனப்பூர்வமாக அவர்களை மகிழ்ந்து இந்த மாநாடு இவ்வளோ வேகம் எடுத்திருப்பதற்கு என்ன காரணம் என்று அங்கே பல இடம் கேட்டபோது மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு படுகின்ற துன்பங்களிலே நாங்கள்லாம் பங்கேற்று அவர் நிம்மதியாக வாழ வேண்டும், 100 வருடங்கள் கடந்து வாழ வேண்டும் என்று எல்லா பெண்களும் அவளோடு இருக்கின்றோம். அவர்கள் நடத்துகின்ற மாநாட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக வருவோம். எங்களுக்கு எந்த வாகன ஏற்பாடு செய்யவில்லை என்றாலும் கூட நாங்கள் 100 500 என்ற கிராமந்தோறும் வீடு வீடாக பிரிவு போட்டு நாங்கள் கோயிலுக்கு எப்படி கும்பாபிஷேகத்துக்கு செல்கின்றோமோ அப்படி நாங்கள் ஐயா எங்களுக்கு சாமி அவர் சொல்கின்ற இடத்துக்கு நாங்கள் வருவோம் என்று ஆவலோடு இருக்கின்றார்கள்.
கடந்த 4-5 நாட்களாக மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த மாநாடு நடைபெறுகின்ற பூம்புகார் இந்த பகுதியெல்லாம் மழை வரும் என்று வானிலை அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடுமையான வெயில், இருக்கின்ற இயற்கை சூழல் தான் நிலவுகிறது. இந்த மாநாட்டிற்கு வந்து கலந்து கொள்கின்ற பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள் இவர்களுக்கு இந்த மழை வெயிலிருந்து எப்படி ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த முடியும்?
இந்த மாநாட்டு வருகின்ற பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக இங்கே பெரிய கூரை அமைத்து அதில் 5 லட்சம் பெண்களுக்கும் மேலாக அங்கே வெயில் நனையாமல் மழையில் நனையாமல் இருப்பதற்கு பாதுகாப்பாக செட்டு அமைக்கப்பட்டு வருகின்றார்கள். இது 100க்கும் மேற்பட்ட இங்கே ஆட்கள் வேலை செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த பணிகள்லாம் இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே கலை நிகழ்ச்சிகள் கோவலன், கண்ணகி அந்த அவங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்ல இருக்கின்றார்கள். மற்ற கலை நிகழ்ச்சியெல்லாம் வரும்போது வேறு மாதிரியா சினிமா டான்ஸோடு இருக்கும். இது எந்த விதமான இல்லாத இங்கே எல்லா நம்முடைய கலைகளை பற்றி, பெண்களுக்கு பாதுகாப்பை பற்றி, பெண்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி சொல்வதற்கான உண்டான ஒரு கலை நிகழ்ச்சி இங்கே நடக்கிறது. அதெல்லாம் பெண்கள் ஆர்வமாக வந்து இங்கே அந்த கலை நிகழ்ச்சியை பார்த்து ஐயா சொல்கின்ற நிகழ்ச்சியை கேட்பதற்காக ஆர்வமாக வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகளிர் வன்னியர் சங்க மாநாடு என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையாக இருக்கும். இந்த மாநாடு போன்று எந்த ஒரு கட்சியும் நடத்த முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர எந்த கட்சியும் நடத்த முடியாது. அப்போ இது இந்த தேர்தலுக்கு பிறகு கூட மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு இது பெண்களுக்கு பாதுகாப்பான பாதுகாப்பு, பெண்கள் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்கான உண்டான மாநாடு என்பதை மக்கள் பேசிக்கொண்ட ஒரு நிலையை அடையும்.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். மாநாட்டை பற்றி தொடர்ந்து பேசுவோம்.
நன்றிங்க ஐயா.